வானில் ஒரே நிலா ஜென்சி அம்மா. இன்னைக்கும் ஜென்சி அம்மாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ராஜா சாரை பத்தி பேசணும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதனாலும் ஒரு வாழ்க்கையில செய்ய முடியாத அளப்பெரிய சாதனை. ஏறக்குறைய 52 வாரங்கள்ல 56 படங்கள், 54 படங்கள், 53 படங்கள் என்று ஒரு மனுஷன் கனவுல கூட இப்படி உழைக்க முடியவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இமாலய சாதனையை செய்திருக்கார் ராஜா சார். ஒரு மிகப்பெரிய இசை சாம்ராஜ்யத்துல ஒரு மாபெரும் பொக்கிஷம் ஜென்சி அம்மா. ஒரு பக்கம் சுஷீலம்மா இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஜானகி அம்மா இருக்காங்க. இந்த இருபெரும் ஆளுமைகளுக்கு மத்தியில ஒரு குழந்தை குரல் எங்கேயோ கேக்குது. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணுடைய குரல், இல்ல நம்ம பள்ளி தோழியினுடைய குரல், இல்ல நம்மளுடைய அன்பு நண்பன்களுடைய நண்பிகளுடைய குரல் அப்படி கேக்குது. நம்முடைய தாயின் தாலாட்டினுடைய குரலாக ஜென்சி அம்மாவோட குரல் நம்மள அப்படியே மனதை வருடும். இது அவங்க உட்கார்ந்துருக்காங்கன்றதுக்காக சொல்லல, நீங்க வீட்டுல போய் தனியா கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த அம்மாவுடைய குரலுடைய மகிமையை உணர்ந்துக்குவீங்க. ஒரு தெய்வீக குரல். அதனாலதான் என்னமோ சார் தெய்வீக ராகம் கொடுத்தார் போல இருக்கு.